அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம நம்மளுடைய சேனலில் என்ன பதிவுகள் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிம்ம ராசி அன்பர்கள் அனைவருக்குமே இந்த தமிழ் புத்தாண்டானது எப்படிப்பட்ட மாற்றத்தையும் என்ன மாதிரியான பலன்களையும் கொடுக்க போகிறது, மேலும் இந்த ஆண்டு முழுவதும் இவங்களுக்கு எப்படிப்பட்ட மாற்றமெல்லாம் கிடைக்க போகிறது என்பதை பற்றி தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் கொடுக்கக்கூடிய விதத்தில் தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். மேலும் உங்களுக்கு பெருமாளை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோ கூட லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆள் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் பெருமாளுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணிடுங்க. நீங்கள் இந்த தருணத்தில் அந்த பெருமாளை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது நிச்சயமாக நீங்கள் நினைத்த அந்த ஒரு விஷயத்தை அவர் கூடிய விரைவில் நடத்தி வைப்பார். ஸோ நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்த செஞ்சு பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
நானும் யூடியூப்பில் உற்சாகம் டிவி மூலயமா போய் அந்த அட்வர்டைஸ்மெண்ட்டை பார்த்தேன். பார்த்ததில் வந்து ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையம் அந்த பர்சனுக்கு கால் பண்ணேன். அவர் பேர் வந்து பார்த்திங்கன்னா பவன் நம்பூதிரி. அவர் பெரிய பெரிய ஆளுங்க, நான் ஹீரோ ஹீரோயின்லாம் பார்த்தீங்கன்னா அவர் டேரெக்டாக மீட் பண்ணி அவங்களுக்குலாம் ஜாதகம் பார்க்குறாரு. ஸோ விஐபிக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக மீட் பண்ணுறாரு. ஸோ நம்மள மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபோன் காலில் நம்மளுக்கு என்ன தேவை, நம்மளோட என்ன நிலைமையில நம்ம இருக்கோம், நம்மளோட டேட் ஆஃப் பர்த் வச்சு அவர் வந்து முழு ஜாதகத்தையும் சொல்லிடுறாரு. அப்போ நான் வந்து இந்த மாதிரி டேட் ஆஃப் பர்த் சொன்னதில் வந்து இந்த நாள் இந்த சாமியை வழிபடுங்க, வராகி அம்மனை இந்த நாளில் இந்த தீபம் ஏற்றுங்க சொல்லி சொன்னார். ஸோ அந்த மாதிரி செஞ்சதில் அதிக பேர் பலன் அடைஞ்சிருக்கிறாங்க. ஸோ இந்த வீடியோவை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். அதனால தான் வந்து நான் இந்த வீடியோவை எடுத்து உங்களுக்கு போடுறேன். உங்கள் உங்களுக்கே தெரியும், கேரளா ஜோசியம்னாலே வந்து பார்த்திங்கன்னா இந்த நம்போட்டிங்லாம் பார்த்தீங்கன்னா வந்து கரெக்டாக பக்காவாக சொல்லுவாங்க சொல்லிட்டு. ஏன் தீராத பிரச்சனை முதல்ல இருந்து கேரளாவில் போனீங்கன்னா இந்த ஜோதிடர் வந்து நம்போட்டி மூலியமாக எல்லா பிரச்சனையும் தீரும்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா எல்லோரும் இதனால பலனடைஞ்சிருக்காங்க. ஸோ அதனால தான் உங்களுக்கு இந்த வீடியோ நான் ஷேர் பண்ணணும்னு நினச்சிருக்கேன். ஒரு ஒரு ஃபோன் நம்பரை வந்து நான் டேக்காக ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கிறேன். கரெக்டாக கான்டாக்ட் பண்ணி அவங்க கிட்ட நீங்கள் பேசலாம். அவரோட நம்பர் நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், நீங்களே செக் பண்ணி நீங்கள் பார்த்துக்கோங்க. நீங்களும் பயனடைங்க. நன்றி.
இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தமிழ் புத்தாண்டுல கிரகங்களின் மாறுதல் நிலைகள் பல ராசியின் அறிகுறிகளின் வாழ்க்கையை பாதிக்கும். புத்தாண்டில் புதன், சுக்கிரன் மற்றும் கேது பல ராசிகளில் சஞ்சரிப்பார்கள். தமிழ் வருடங்கள் அறுபதில் முப்பத்தி எட்டாவது வருடமான குரோதி வருடம் இந்த ஆண்டு பிறக்க இருக்கு. இந்த வருடம் பிறக்கும் நேரத்தில் கிரக நிலை அமைப்பு மேஷ ராசியில் சூரியன் குரு, கன்னியில் கேது, கும்பத்தில் செவ்வாய் சனி, மீனத்தில் புதன் சுக்கிரன் ராகு என காணப்படுது.
மேலும் இந்த வருடம் எப்படிப்பட்ட மாற்றத்தை எல்லாம் இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு தரப்போகிறது என்பதை பற்றி தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவுகள் அனைத்துமே சிம்மராசிக்காரங்களுக்கு ரொம்பவே பயன் கொடுக்கக்கூடிய விதத்தில் தான் இருக்கும். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக தொடர்ந்து பாருங்கள். சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டானது அமைதியாக செல்ல வேண்டிய ஆண்டு அப்படின்னு சொல்லலாம். அலுவலகத்தில் ஒருபோதும் அவசரம் அலட்சியம் கூடாது. இன்னும் சிலருக்கு எதிர்பாராத இட மாற்றங்கள் கிடைக்கப்பெறும். தவிர்க்காமல் ஏற்பது ரொம்ப நல்லதுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய மேலதிகாரிகளிடம் பேசும் பொழுது வீண் கர்வம் காட்டாதீங்க. அனுபவம் மிக்கவர்கள் ஆலோசனைகளை கேட்டால் நன்மையே நிச்சயமாக உங்களுக்கு நடக்கும். குடும்பத்தில் விடியல் வெளிச்சம் வரப்போகுது அப்படின்னு சொல்லலாங்க. அத்தகைய விஷயங்களை தக்க வைக்க விட்டு கொடுத்தல் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. யாருடைய தலையீட்டையும் குடும்பத்தில் அனுமதிக்க வேண்டாம். அது மட்டும் இல்லாமல் தம்பதியர் பரஸ்பர உடல் நலத்தில் கவனம் செலுத்துவது நல்லதுங்க. அசையும் மற்றும் அசையா பொருள் சேர்க்கை ஏற்படும். கடன் தருவது பெறுவதில் கவனம் ரொம்ப ரொம்ப முக்கியம். செய்யும் தொழிலில் வளர்ச்சி தொடர்ச்சியாகும். கூட்டு தொழிலில் இருக்கவங்களுக்கு சந்தேகம் வேண்டாம். ஏற்றுமதி இறக்குமதியில ஒப்பந்தங்களை மதித்து செயல்படுங்க. அது மட்டும் இல்லாமல் வங்கி கடன்களை தேவையின்றி வாங்குவதை தவிர்ப்பது நல்லது. அரசு மற்றும் அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்க ரொம்ப ரொம்ப பொறுமையாக இருக்க வேண்டும். தேவையில்லாத வாக்குறுதிகள் தவிர்ப்பதை தவிர்த்து விடுங்க. மேலிடத்திற்கு எதிரானவர்கள் நட்பு கனவிலும் வேண்டாம். கலைஞர்களுக்கும் படைப்பாளிகளுக்கும் இந்த ஆண்டானது உயர்வுகளுக்கு உத்தரவாதம் கிடைக்கக்கூடிய ஆண்டாக இருக்கு. சஞ்சலமும் சபலமும் எட்டி பார்க்கலாம். அதனால கவனமா இருந்துக்கோங்க. மாணவ செல்வங்களுக்கு மனம் போல் மதிப்பு உயரும். அதே போல சவகாசம் சரியில்லாமல் இருந்தால் சற்றென்று விலகிக் கொள்வது நல்லது. பயணங்களில் கவனச்சிதறல் கூடாது. தொலைதூர பயணத்தால் உடைமைகளை பத்திரமாக வைத்துக் கொள்ளுங்க. மேலும் மூட்டுக்கால், நரம்புகள், பருக்கள், கழுத்து, ஒற்றை தலைவலி, மன அழுத்த உபாதைகள் உங்களுக்கு வர வாய்ப்பு இருக்குங்க. மேலும் நீங்க கணபதியை வணங்கி வர உங்களுக்கு ஏற்பட்டிருக்க தடை தாமதங்கள், உடல்நல வலிகள் ஆகியவை அனைத்துமே நீங்கும். ஸோ மறக்காம இந்த ஒரு விஷயத்த செஞ்சு பாருங்க. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் என்ன பதிவுகள் பார்த்துட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த தமிழ் புத்தாண்டானது சிம்ம ராசி அன்பர்கள் அனைவருக்குமே எப்படிப்பட்ட மாற்றத்தையும் என்ன விதமான பலன்களையும் தரப்போகிறது என்பதை பற்றி தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சிட்ருக்கோம். இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் கொடுக்கக்கூடிய வகையில் தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு திருப்பதியில் குடிகொண்டிருக்கக்கூடிய பெருமாளை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் பெருமாளுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணிடுங்க. மேலும் நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும்.
சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த குரோதி தமிழ் புத்தாண்டானது அற்புதமான அமைப்பாக இருக்கு. இந்த புத்தாண்டுல உங்களுக்கு கண்ட சனியும் நடக்க இருக்குங்க. மேலும் இந்த ஆண்டுல உங்களுக்கு தொழில் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கும் சிம்ம ராசியில் உள்ள நட்சத்திரங்களுக்கான பலன்கள் மற்றும் பரிகாரங்கள் என்பது என்ன என்பதையும் பார்க்கலாங்க. நிதி நிலைமையை பொறுத்தவரையில இந்த ஆண்டு இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு யோகத்தை தரக்கூடியதாக அமைய போகுது. நீண்ட நாட்களாக இருந்து வந்த தடைகள், பிரச்சனைகள் விலகி அதி அற்புதமான காலம் அமைய போகுதுங்க. கேட்ட இடத்திலிருந்து பணம் கடன் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. நீங்க நினைத்த வகையில பண தேவை பூர்த்தியாகும். குடும்ப உறுப்பினர்கள், நண்பர்கள், உறவினர்கள் உங்களுக்கு தக்க சமயத்துல உதவியும் உதவியும் செய்வாங்க. மேலும் அவர்களுடைய ஆதரவும் சற்று அதிக அளவில் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கு. மேலும் தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், சங்கடங்கள் சந்திக்க நேரிடும். வேலை தொடர்பான விஷயத்துல அதிக அலைச்சலை சந்திக்க வாய்ப்பு இருக்கு. வேலையில போட்டி, பொறாமை, மனக்கசப்புகள் ஏற்படுங்க. புதிதாக தொழிலை தொடங்க இந்த ஆண்டு சரியான நேரமாக உங்களுக்கு அமையாது. அதே போல உடல்நிலையில் கொஞ்சம் கவனம் செலுத்துவது நல்லது. உங்கள் பேச்சு செயலில் நிதானத்தையும் கவனத்தையும் செலுத்துவது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த ஆண்டானது நல்ல விதமான அமைப்பு பெற்றிருக்கு. மேலும் உங்களுக்கு எதிர்பார்த்த வாய்ப்புகள் தேடி வரும். அதன் மூலமாக உங்களுக்கு பெயர், புகழ், செல்வாக்கு அதிகரிக்கும். நல்ல வெற்றியும் பெறக்கூடிய சூழ்நிலை இந்த ஆண்டு உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும். மேலும் அரசியலில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த குரோதி வருடம் நல்ல காலகட்டமாக அமைய போகுதுங்க. மேலும் உங்களின் வாக்குவன்மை அதிகரிக்கும். உங்களின் பேச்சாற்றல் மூலமாக மக்களை எளிதாக கவர்ந்து நல்ல நிலையை அடைவதற்கான ஒரு சிறப்பான காலகட்டமாக உங்களுக்கு இந்த ஆண்டு அமைய போகிறது. மேலும் மாணவர்களுக்கு நல்ல யோகமான ஆண்டாக இந்த குரோதி தமிழ் வருட அமைப்பு போ அமைக்கப் போகிறது. மேலும் படிப்புல நல்ல முன்னேற்றமும் வெளியூர் வெளிநாடு சென்று மேற்படிப்புக்கான முயற்சியும் வெற்றி கிடைக்கும். படிப்பில் மாணவர்களின் செயல்பாடுகள் சிறப்பாகவே இருக்கும். பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு தாய்வழி சொந்தங்கள் மூலமாக உதவிகள் அதிகமாக கிடைக்கும். தாய் வழி மூலமாக அல்லது தங்களது சொந்த முயற்சியில் வீடு, மனை என சொத்துக்கள் வாங்கும் முயற்சியில் வெற்றி கிடைப்பதற்கான நல்ல வாய்ப்பு உங்களுக்கு அமைய பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் சிம்ம ராசியில மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம் அப்படின்னு சொல்லிட்டு நட்சத்திரங்கள் இருக்கு. மேலும் இந்த மக நட்சத்திரத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த ஆண்டு பெரிய அளவில் எந்த ஒரு கெடு பலன்களும் இல்லாமல் அதி அற்புதமான பலன்களை கிடைக்கக்கூடிய ஆண்டாக இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. மேலும் பூர நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த குரோதி தமிழ் புத்தாண்டு என்ன மாதிரி விஷயத்தெல்லாம் நிகழ்த்த போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு பண வரவுகள், பணம் புழக்கம், பொன் பொருள், ஆடை ஆபரண சேர்க்கை, வீடு மனை வாகனம் சேர்க்கை என பல விதத்துல உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லப்படுகிறதுங்க.
மேலும் உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டானது பெரிய பாதிப்புகள் இல்லை என்றாலும் சொன்னாலும் கூட உங்களின் பேச்சில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். மேலும் உங்கள் வாழ்க்கை துணையிடம் நண்பர்களிடமும் கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்வது உங்களின் வாழ்க்கை சீராக செல்ல உதவிகரமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் சிம்மராசி அன்பர்கள் அனைவருக்குமே இந்த குரோதி தமிழ் புத்தாண்டில் என்ன மாறு விஷயங்கள்லாம் நடக்க போகுது, என்ன மாற்றங்கள் எல்லாம் அவங்க வாழ்க்கையில் பெற போகிறாங்க என்பதை பற்றி முழுமையாக நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் பார்த்துருப்போங்க. இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் கொடுக்கக்கூடிய விதத்தில் தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு திருப்பதியில் இருக்கக்கூடிய பெருமாளை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆள் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் திருப்பதி ஏழு மலையானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணிடுங்க. நீங்கள் இந்த தருணத்தில் அந்த ஏழு மலையான நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது நிச்சயமாக நீங்கள் நினைத்த அந்த ஒரு விஷயத்தை அவர் நடத்தி வைப்பார். ஸோ நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். மேலும் நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். நன்றி.